உலக தமிழ் மக்கள் மற்றும் ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களோட astrologer Hari Diwakar பேசுகிறேன். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய ஜோதிடம் சம்மந்தப்பட்ட கருத்துக்கள், ஜோதிட கணிப்புகள் நிறைய பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் ஒரு ஜோதிட கணிப்பு தான். ஸோ கோப்பா அமெரிக்கா, அதாவது பல்வேறு கால்பந்து போட்டிகள் நடந்தாலும் அதில் வந்து சில சில டோர்னமெண்ட் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. அதில் இந்த கோப்பா அமெரிக்கா எனப்படும் அந்த போட்டி வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது மற்றும் பலரால் விரும்பி பார்க்கப்படுற ஒரு போட்டி. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வருடம் நடக்கிற இந்த கோப்பா அமெரிக்கா போட்டியில் எந்த டீம் வின் பண்ணி சாம்பியன் ஆவாங்க அப்படின்றத பார்த்துடலாம். இந்த கணிப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜோதிடத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு கணிப்பு, சரிங்களா? இந்த கோப்பா அமெரிக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு போட்டியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினாறு டீம் வந்து பங்கேற்கிறாங்க. இதில் நாலு டீம் வந்து பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ்குள்ளே குவாலிஃபை ஆவாங்க. அந்த நாலு டீம் பார்த்தீங்கன்னா argentina, usa, brazil, அப்புறம் சிலி. இந்த நாலு டீம் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ்குள்ளே போவாங்க. இவங்களுக்குள்ள அந்த செமிஃபைனல்ஸ் போட்டிகள் நடந்து ஃபைனல்ஸ்க்கு யார் போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா argentina அண்ட் usa. இந்த கிராண்ட் ஃபைனலில் யார் வின் பண்ணி சாம்பியன் ஆவாங்க பார்த்தீங்கன்னா argentina. Lionel Messi தலைமையிலான இந்த argentina டீம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கோப்பா அமெரிக்கா கோப்பையை வந்து கைப்பற்ற போகிறாங்க. நான் சொன்ன இந்த விஷயம் யாருக்காவது புரியல அப்படின்னா நான் ஒரு இமேஜ் போடுறேன், அந்த இமேஜை பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ் டீம் போட்டிருக்கு பாருங்கள், Argentina, U S A, Brazil and Chile. இந்த நாலு டீம் பார்த்தீங்கன்னா செமிஃபைனல்ஸ் ஆட போகிறாங்க. இவங்களுக்குள்ள அந்த செமிஃபைனல்ஸ் நடந்து ஃபைனலிஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா argentina அண்ட் usa. இந்த கிராண்ட் ஃபைனலில் பார்த்தீங்கன்னா argentina வின் பண்ணி சாம்பியன் ஆகுறாங்க. ஸோ lionel messi பார்த்தீங்கன்னா ரிஷப் ராசி ரோகி நட்சத்திரம். இவரோட ராசிக்கு அஞ்சு ஒன்பதாம் இடங்களில் இப்போது ரிஷபத்தில் இருக்க அந்த கோச்சார குரு பார்க்கறது வந்து ஒரு சிறப்பான அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் இவரோட தசாபுத்தி அமைப்புகளும் இவருக்கு வந்து இந்த கோப்பையை வெற்றி பெறதுக்கான நல்ல அமைப்பு உருவாக்கி கொடுத்துருக்குது. இந்த கோப்பா அமெரிக்கா வின் பண்ணார்னா இவருக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ரெண்டாவது கோப்பா அமெரிக்கா கோப்பை. அண்ட் argentina டீம் பிளேயர்ஸோட ஜாதகமும் பார்த்தீங்கன்னா இந்த கோப்பா அமெரிக்கா போட்டி நடக்கிற இந்த காலகட்டத்தில் ரொம்ப வலுவான நிலைமையில் இருக்குது. ஸோ argentina கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கோப்பா அமெரிக்கா கோப்பையை கைப்பற்றும். ஸோ இந்த கணிப்பு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஜோதிடத்தையும் வீரர்களின் ஜாதகங்களையும் மையப்படுத்தி எடுத்திருக்கோம். இந்த கணிப்பு கண்டிப்பாக நடக்கும் நம்புகிறேன். மீண்டும் அடுத்து ஒரு ஜோதிட கணிப்பு அல்லது ஜோதிட தகவலோடு உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.